அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Online Tamil teach YouTube channel சார்பாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. IFHRMS தற்போது களஞ்சியம் என்ற பெயரில் 2 ஜனவரி 2024 முதல் செயல்பட்டு வந்துட்டுருக்கு. இந்த வெப்சைட் தொடர்பாக நாம் சந்திக்கக்கூடிய புதிய மாற்றங்கள், சிரமங்கள், அதில் நாம் முக்கியமாக எடுக்கக்கூடிய ரிப்போர்ட்ஸ், அப்புறம் பில் ப்ரிப்பரேஷன், இது போன்ற பல்வேறு தகவல்களை நமக்கு தெரிந்ததை அதே போல் நமக்கு ஏற்படும் அனுபவங்களை மற்றவர்களோட பகிர்ந்துக்கிறதுக்காக தான் இந்த வீடியோஸ் நான் தொடர்ச்சியாக ப்ரெசென்ட் பண்ணிட்டு வந்துட்ருக்கேன். இந்த வீடியோஸ்க்கு உங்களுடைய பல பேருடைய ஆதரவு கிடைத்தமைக்கு மிக்க நன்றி. இந்த KALANJIYAM WEBSITE தொடர்பாக இதுவரையில் நாம் ஒரு 5-6 வீடியோ போட்டிருக்கோம். KALANJIYAM WEBSITE எப்படி இருக்குது அப்படின்ட்டு ஒரு வீடியோ ஃபஸ்ட்டு வீடியோ போட்டிருக்கோம். அதில் இந்த வெப்சைட்டு ஒரு ஃபெமிலியரைசேஷனுக்காக நான் அந்த வீடியோவில் கொடுத்துருக்குறேன். அதே போல் வெப்பாடி செட்டிங் புதுசாக மாறி இருக்குது, அந்த செட்டிங்ஸ் எப்படி பண்ணுறது, அதுக்கப்புறம் இந்த புது வெப்பாடி செட்டிங் பண்ணதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு அந்த கால் வெப்பாடி எக்ஸல் ஷீட்டை யூஸ் பண்ணி FA எப்படி போடுறது, அதுக்கடுத்து இந்த வெப்பாடி செட்டிங்க்கு அப்புறமா நாம் சந்திக்கக்கூடிய எரர், அந்த எரரை எப்படி ரெக்டிஃபை பண்ணுறது, அதுக்கப்புறம் இஷ்யூ ரிஜிஸ்ட்ரேஷன் எப்படி பண்ணுறது, அதுக்கடுத்து போஸ்ட் கோடு டவுன்லோட் பண்ணுறது, இப்படி ஒரு 5-6 வீடியோஸ் தொடர்ச்சியாக நான் கொடுத்துருக்குறேன். இந்த வீடியோஸ் நீங்கள் இதுவரையில் பார்க்காம இருந்து அந்த வீடியோஸ் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா நம்ம யூடியூப் சேனலில் களஞ்சியம் பிளேலிஸ்ட் என்ற பேரில் இந்த வீடியோஸ் எல்லாம் நான் தொகுத்து கொடுத்துருக்குறேன். அந்த வீடியோஸை நீங்கள் பார்த்து உங்களுக்கு தேவைன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த களஞ்சியம் வெப்சைட் லான்ச் ஆனதுலேருந்து பலரும் சந்திக்கக்கூடிய ஒரு முக்கிய பிரச்சனையாக என்ன இருக்குன்னா சைன்இன் இஷ்யூ. இந்த சைன்இன் கொடுக்கும் பொழுது திரும்பவும் பழைய இடத்துக்கே வந்துடுது அப்படின்னு பலர் தொடர்ச்சியாக தெரிவிச்சுட்டு வந்துட்டுருக்காங்க. சரி, இந்த இஷ்யூ ரிஜிஸ்ட்ரேஷனை எப்படி எதிர்கொண்டு அதை நாம் வந்து தீர்க்கிறது அப்படின்றது தொடர்பாக தான் இந்த வீடியோ நான் உங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணுறேன். எப்பவும் போல் எம்ப்ளாயினுடைய லாகின், இது இனிஷியேட்டர் தான் இருக்கணும்னு இல்லை, நீங்கள் பர்சனலாக நீங்கள் வந்து பே ஸ்லிப் எடுக்கிறதுக்கோ இல்லை வேறு சில காரணங்களுக்காக நீங்கள் லாகின் பண்ணும்பொழுதோ நீங்கள் இந்த லாகின் இஷ்யூ நீங்கள் சந்திப்பீங்க. இந்த லாகின் இஷ்யூவை எப்படி சரி பண்ணுறது அப்படின்றத இனி நம்ம பார்க்கலாம். களஞ்சியம் வெப்சைட்டில் இப்போ சைன்இன் கொடுக்குறேன் பாருங்கள். சைன்இன் கொடுத்தா திரும்பவும் அதே பழைய இடத்துக்கு வருது. சரி, என்ன பண்ணுறது அப்படின்னா அட்ரஸ் பார் பாருங்கள். அட்ரஸ் பாருக்கு ரைட் சைடில் 3 டாட் சிம்பிள் இருக்குது, அதை கிளிக் பண்ணுறீங்க. ஹிஸ்ட்ரியை கிளிக் பண்ணுறீங்க. பின் ஒரு விண்டோ ஓப்பன் ஆகும். இதில் கிளியர் ப்ரௌசிங் டேட்டா, இதில் கிளியர் பண்ணிவிடுங்க. கிளியர் பண்ணிவிட்டு திரும்ப இப்போ சைன்இன் கொடுங்க.
டோட்டலாக அந்த விண்டோவை க்ளோஸ் பண்ணிவிட்டு புதுசாக விண்டோ ஓப்பன் பண்ணுங்கள். அகைன் ஓப்பன் பண்ணிவிட்டு SIGN IN கொடுங்க. இப்போ SIGN IN ஆகுது பாருங்கள். கண்டிப்பாக SIGN IN ஆகும். வந்துடுச்சு பார்த்தீங்களா? ஸோ இந்த ப்ரௌசர் வந்து எல்லாராலையும் பரவலாக அதிகமாக யூஸ் பண்ணக்கூடிய ப்ரௌசர் கூகுள் க்ரோம் தான். ஆனால் இதை தவிர்த்து ஃபயர்ஃபாக்ஸு, மைக்ரோசாஃப்ட் எட்ஜு, சஃபாரி இது போன்ற ப்ரௌசர்ஸ்லேயும் நாம் இதை பயன்படுத்தலாம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். நன்றி.